உத்திரமேரூர் அருகே தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பா பழங்குடியின மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. kanchipuram மாவட்டம் உத்திரமேரூர் அடுத்த ஆர்ப்பாக்கம் கிராமத்துல நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பா இருளர் மற்றும் பழங்குடியின மக்கள் நூறு பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி kanchipuram கிழக்கு ஒன்றிய தலைவர் மாகரல் ஏவிஎம் வினோத் தலைமையில் நடைபெற்றது. இதில் அந்த கட்சியின் காஞ்சி மாவட்ட நிர்வாகி எஸ் பி கே தென்னரசு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அரிசி, வேட்டி, சேலை, காய்கறிகள் அடங்கிய தொகுப்பினை பழங்குடியின மற்றும் இருளர் மக்களுக்கு வழங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து அந்த பகுதி மக்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இதேபோல தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக kanchipuram மாவட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் வசிக்கும் ஏழை எளிய மக்களுக்கு தொடர்ந்து அந்த கட்சியினர் நலத்திட்ட உதவிகள் வழங்கி வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
யார் ஒரு அம்மா எல்லாருமே வந்து நான் விண்ண சார்
இருமா இருமா இருமா.
குட்டி வாங்கடா, சூர்யா வந்து வா, விஜய் வா, போடா. நான் அவங்களுக்கு நான் கொடுங்க.
வாங்க வாங்கம்மா பாப்பா. யார் பக்கம் வினோத் எங்க?
வாங்கிக்கோங்க. நான் ஜேம்ஸ் வாங்க. நான் ஒரு இந்தா காய்கறி. வினோத் ஒரு ஒருத்தரா வந்து ஒரு ஆள் நான் அம்மா வாங்க வாங்க, ஒரு ஆள் கொடுங்க, நீங்க தான் கொடுங்க.
போட்டோலாம் பார்க்காதீங்க, புடிங்க.
வேணாம் வேணாம் வேணாம், நீங்கள் போங்க, நீங்கள் போங்க.
வாங்க வாங்க பாட்டி. அரிசி அரிசி
பிரசாந்த் குடிமா, போட்டோ பார்க்காதம்மா, இதை வாங்கிக்கோ. கொடுக்கறத வாங்கிக்கோ. ஐயா வாங்க.
பார்த்து கீழே விழ போகுது.
வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.
வழி விட்டுருங்க, அப்படியே போங்க.
வாங்க ஐயா.
இருமா இருமா இருமா.
குட்டி வாங்கடா, சூர்யா வந்து வா, விஜய் வா, விஜய் வா.